அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாம் அனைவரும் இஸ்லாம் மார்க்கத்தில் உள்ளோம், முஸ்லிமாக உள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ். இதுவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்த அருட்கொடைதான். நாம் அனைவரும் பாக்கியசாலிகள். இந்த அருட்கொடையை நாம் தக்க வைத்து கொள்ள வேண்டுமானால் அவசியம் நாம் ஒரு துவாவை தினமும் ஓத வேண்டும். இந்த துவா நம்மை இன்னும் பல மடங்கு பாக்கியசாலிகளாக மாற்றும் மற்றும் நம் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை உருவாக்கும். நாம எவ்வளவு தொழுது துவா செஞ்சு குர்ஆன் ஓதி எல்லா அமல்களையும் சரிவர பேணி வந்தாலும் ஆனா நமக்குள்ள ஒரு எதிரி இருந்து கொண்டே இருக்கின்றான். ஷைத்தான் நம் இரத்த நாளங்களில் ஓடிக்கொண்டு இருக்கின்றான். நாம செய்யும் ஒவ்வொரு அமலையும் எப்படி தடுக்கலாம், எந்த சந்தர்ப்பம் வரும் நம் ஈமானை சிதைப்பதற்கு சொல்லிட்டு ஒவ்வொரு நொடியும் அவன் காத்து கொண்டிருக்கின்றான். ஆரம்பத்தில் சாலிஹானவர்களாக நல்ல ஈமான்தாரிகளாக இருந்தவர்களை பாவ செயல்களை தூண்டிவிட்டு இந்த ஷைத்தான் எப்படி வழிகெடுத்து அவர்களை மரணிக்க செய்தான் என நாம் ஹதீஸ்களில் படிச்சிருப்போம். அதே போல இன்று நாம் இந்த உலகில் கண்ணெதிரே பார்த்து கொண்டிருக்கின்றோம். முஸ்லீமாக நல்ல ஒழுக்கமான குடும்பங்களில் வளர்ந்த பிள்ளைகள் நிறைய பேர் சினிமா மோகம் கொண்டு வழி தவறி பாதை தவறி அவர்கள் மதத்தையே விடும் அளவிற்கு துணிந்து போய்விடுகின்றனர். இதற்கு காரணம் ஷைத்தானின் தூண்டுதல் மற்றும் அவர்களின் ஈமானின் உறுதி இல்லை. ஈமானில் உறுதி ஏற்பட சிறு வயதிலிருந்தே பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதற்கான துவாக்களையும் நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த மாதிரி நம்ம செய்யும் போது இன்ஷா அல்லாஹ் எவ்வளவு கஷ்டங்கள் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி பிள்ளைகள் வழி தவறி போக மாட்டார்கள். அதே போல பெரியவர்களும் தான். நிறைய பேர் சின்ன சின்ன விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில சந்தோஷம் நடக்கும்போது வேற மாதிரி இருப்பாங்க. அதுவே துக்கமா கஷ்டமா நடக்கும்போது தடமாறி போயிடுவாங்க. இப்படி நாம் தடமாறி போகாமல் இருக்கவும் நம் வருங்கால சந்ததிகளும் தடமாறி போகாமல் இருக்கவும் ஈமானில் உறுதிப்படவும் ஓதக்கூடிய மிக சிறந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த துவாவை அவசியம் தினமும் ஓதிட்டு வாங்க. நீங்களும் ஓதுங்க, உங்க பிள்ளைகளுக்கும் வழக்கமாக சொல்லி கொடுங்க. இதன் மூலம் நம்முடைய எதிர்காலமும் பிரகாசமாகும், உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலமும் பிரகாசமாகும். இந்த துவாவோட பொருளை படிக்கும் போது உங்களுக்கு தெரியும் நான் இந்த துவாவை ஏன் இவ்வளவு வலியுறுத்தி சொல்றேன்னு சொல்லிட்டு. அதனால முதல்ல துவா பார்த்துட்டு அதுக்கப்புறமா மற்றதை நான் சொல்றேன். யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்பி அலா தீனிக்.
யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்பி அலா தீனிக். யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்பி அலா தீனிக். இதயங்களை திருப்புபவனே, எங்கள் இதயம் உன் மார்க்கத்தின் மீது உறுதியாக இருக்க செய்வாயாக. நாம் எப்படி இஸ்லாத்தில் பிறந்து நம்மை பாக்கியசாலிகளாக இறைவன் ஆக்கினானோ அதே போல் அதில் நம்மை நிலைநிற்க செய்வதும் அவன் கையில்தான் உள்ளது. அவன் நினைத்தால் எப்படி வேண்டுமானாலும் திருப்பி விடுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஒரு ஹதீஸ் இருக்கு. ஒரு மனிதர் சொர்க்கத்திற்கான செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டே வருவார். ஆனால் இறுதியில் மரணம் நெருங்கும் போது பாவமான ஒரு காரியம் செய்து நரகத்தில் நுழைந்து விடுவார். அதே போல ஒரு மனிதர் நரகத்திற்கான செயல்களை செய்து கொண்டே வருவார். அதாவது கெட்ட செயல்கள், தீய குணம் எல்லாமே அவர்கிட்ட இருக்கும். பார்க்குறவங்க எல்லாம் இவ ரொம்ப மோசமானவ அப்படி சொல்ற அளவுக்கு அட்டூழியம் பண்ணிட்டு வருவாங்க. ஆனால் இறுதியில் மரணம் நெருங்கும் போது அவர் ஏதாவது ஒரு நல்ல செயலை செய்து சொர்க்கத்தில் நுழைந்து விடுவார். இப்படி ஒரு மனிதர் சொர்க்கம் நுழைவதும் நரகம் போவதும் இது இரண்டும் அல்லாஹுவின் கையில் தான் உள்ளது. பிறக்கும்போது முஸ்லிமாக பிறக்கிறோம், வாழும்போது முஸ்லிமாக பிறக்கிறோம், இது முக்கியமல்ல. இதை விட மரணிக்கும் போது எப்படி மரணிக்கின்றோம் இதையும் நாம் சிந்தித்தாக வேண்டும். அதை இன்று முதல் சிந்திக்க வேண்டும். அதை தரக்கூடிய துவா தான் இது. மிக சிறந்த ஒரு துவா இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதிய துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார்? இறை தூதர் அவர்கள், அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அவர்கள். அவர்களே இந்த துவாவை தினமும் ஓதி வந்தார்கள் என்றால் நாம் எந்த அளவுக்கு ஓத வேண்டும் என்று நாம் சிந்திக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஷைத்தான் ஒன்றும் செய்ய முடியாது. அவர்கள் மனதை அவனால் மாற்ற முடியாது, மார்க்கத்தை விட்டு வெளியேற்றவும் முடியாது. இருந்தும் நபி அவர்கள் இந்த துவாவை கேட்டார்கள் என்றால் நிச்சயம் நாம் அனைவரும் எந்த அளவுக்கு கேட்க வேண்டும் என்பதை நாம் கண்டிப்பாக நினைவில் வைத்து இந்த துவாவை அதிகமாக ஓத வேண்டும். எனக்கு ஈமான் நிறையவே இருக்கு, ஷைத்தான் என்ன அசைக்கவே முடியாது என என்னதான் நாம சொல்லி கொண்டாலும் நம் விதி எப்படி நம் வாழ்க்கையில் விளையாடும் என்பதை நம்மால் சொல்ல முடியாது. நம் விதியை எழுத அல்லாஹ்விற்கே தெரியும். அதனால நிச்சயமாக இதற்கு வேண்டி நாம் துவா செய்ய வேண்டும். இந்த மார்க்கத்தில் உறுதியாக நிலைத்து நிற்க நாம் துவா செய்ய வேண்டும். நம் பிள்ளைகளுக்கும் இந்த துவாவை கற்றுத்தர வேண்டும். சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கு தினமும் இந்த துவாவை ஓத பழக்கிவிட வேண்டும். இதன் மூலம் அவர்களும் இந்த துவாவை ஓதும் வழக்கமுடையவர்களாக ஆவார்கள். அல்லாஹுவின் உதவி எப்போதும் அவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். நாம் இந்த மார்க்கத்தில் இருக்கும் ஒவ்வொரு நாளும் நாம் செய்யும் ஒவ்வொரு நற்செயல்களுக்கும் ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் நாம் செய்யும் துவாக்களுக்கும் இந்த உலகத்திலும் அல்லாஹ் கூலி கொடுப்பான், மறுமையிலும் கூலி கொடுக்காமல் இருப்பதில்லை. நிச்சயமாக மிக சிறந்த அந்தஸ்தான ஒரு வாழ்க்கையை கொடுப்பான்.
இஸ்லாத்தில் பிறந்தவர்கள் பாக்கியசாலிகள் அல்ல. இஸ்லாமிய முறைப்படி வளர்ந்து அமல்களை செய்து அல்லாஹ்வை வணங்கி தொழுதவர்கள் பாக்கியசாலிகள் அல்ல. பிறந்து வளர்ந்து இறுதியில் மரணம் வரும் வரை இஸ்லாத்தில் உறுதியாக நின்று மரணித்தவர்களே உண்மையான பாக்கியசாலிகள். நாமும் அந்த பாக்கியசாலிகளாக இருக்க வேண்டும் என்று துவா செய்யுங்க. அதற்கு வேண்டி கேட்கக்கூடிய துவா தான் இது. நீங்க மட்டும் இந்த துவா செய்யாம உங்க பிள்ளைகளுக்கும் இந்த துவாவை கற்றுக் கொடுங்கள். அவர்கள் உறுதியாக இருந்தால்தான் நம் மரணத்திற்கு பின்பும் அவர்கள் நமக்காக துவா செய்வார்கள். நமக்காக அவர்கள் கேட்கும் துவாக்களை அல்லாஹ் நிச்சயமாக விரைவில் நிறைவேற்றி தருவான். அதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்களும் துவா செய்யுங்க. உங்க பிள்ளைகளுக்கும் இந்த துவாவை கற்றுக் கொடுங்க. இந்த துவாவை எப்போ ஓதலாம் சொன்னா நீங்க எப்ப வேணாலும் ஓதலாம். வழக்கமா நீங்க கேட்கிற துவாக்களோட சேர்த்து இந்த துவாவை ஓதுங்க. அப்படி இல்லைன்னா எல்லா நைட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீங்க தூங்குற டைம்ல ஃப்ரீயா இருப்பீங்கல்ல, அப்ப பசங்களும் நம்ம கூட அவங்க படிச்செல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பாங்க. அதனால அந்த டைம்ல உட்காந்து நீங்களும் சத்தமா இந்த துவாவை ஓதி அவங்களுக்கும் சொல்லி கொடுங்க. குறைஞ்சது மூணு முறை ஓதுங்க. இதே மாதிரி டெய்லியும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த துவாவை ஓதிட்டு பிறகு உங்க பசங்களை படுக்க வைங்க. வழக்கமா இரவு ஓதுவும் துவாக்களை ஓதிட்டு கூடவே இந்த துவாவையும் ஓத வைங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவரையும் பாக்கியசாலிகளாக மரணிக்க வைப்பான். இந்த துவாவை தினமும் மறக்காமல் நாம் அனைவரும் ஓதுவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.